மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லி கொடுத்த ஒரு பழக்கம் உங்களுக்கு நினைவிருக்கா? தொப்புள்ள தினமும் சிறிது எண்ணெய் வைங்க என்று சொல்வார்கள். ஆனால் இது வெறும் பழக்கம் இல்லை, உண்மையில நம்ம உடம்புக்கு பல நன்மைகளை தரும் அற்புதமான மருந்து தாங்க அது. இன்னைக்கு இந்த வீடியோவில் எண்ணெய் தொப்புள்ள வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எந்த எண்ணெய் எதற்காக எப்படி பயன்படுத்தணும், எப்படி சரியாக போட வேண்டும் என்பதனை பற்றிய முழு விவரங்களையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம நாட்டில் தொப்புள்ள ஒரு முக்கிய புள்ளி அப்படின்னு கருதப்படுது. ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யோகா ஆகியவற்றில் தொப்புள் தான் மூலப்புள்ளி என்று சொல்லப்படுகிறது. தொப்புள் தான் கர்ப்பத்தில் இருக்கும்போது நமக்கு ஒரு உயிர்கோடு, அம்மாவிடம் இருந்து வரக்கூடிய சத்துக்களை பெறக்கூடிய பாதை அதுதான். அதனால தான் நாபி மார்க்கம் வழியாக மருந்து அல்லது எண்ணெயை போடுறது உடலுக்கு நம்ம எளிதாக எடுத்து செல்லுமாம், எளிதாக சேரக்கூடிய ஒரு பா பாதை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதனால தான் தொப்புள் வழியாக நம்ம எண்ணெய் போடும் பொழுது நம்மளுக்கு பல விதமான நன்மைகள் ஏற்படுதாம். இது வந்து நம்மளுடைய மருத்துவத்திலேயே சொல்லப்படுது. இதுக்கு சயின்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடல்ல தொப்புளுக்கு அருகில ஆயிரக்கணக்கான நரம்புகள் வந்து இருக்குதாம். அந்த வெயின்ஸ் கேபிலரி வந்து இணைந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தொப்புளுக்கு அருகில எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் வந்து கனெக்ட் ஆகி இருக்குது என்று யோக நூல் வந்து சொல்லுகிறதாம். அதாவது பெல்லி பட்டன் ஒரு நர்வ்ஸ் எண்டிங் அண்ட் அப்சார்ப்ஷன் பாயிண்டாக செயல்படுகிறது. அதனால தான் தோல் வழியாக சில நியூட்ரிஷன் ஆயில் உடம்புக்கு அப்சார்ப் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் தொப்புளில் போடும் பொழுது எண்ணெய் உடம்பின் பேலன்ஸை கரெக்டாக பண்ண செய்யும். அதனால தான் தொப்புளில் போடுறாங்க. ஏன்னா அங்கே எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு வந்து இணைஞ்சிருக்குதாம். அப்போ அந்த நரம்பு எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும் பொழுது இந்த எண்ணெய் எல்லா இடத்துக்கும் எடுத்து செல்லப்படுகிறது. ஸோ அதனால தான் நம்மளுக்கு நன்மைகள் ஏற்படுது. ஒவ்வொரு எண்ணெயும் என்னென்ன பயன்களை கொடுக்குதுங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து நம்மளுக்கு தோல் வந்து உலர்ச்சியாக இருந்துச்சுன்னா நம்ம தேங்காய் எண்ணெயை நம்ம போடும் பொழுது தோல் உலர்ச்சி வந்து குறையும், முகம் வந்து நல்லா பிரகாசமாக தெரியும், உடல் நலம் வந்து நல்லா நன்மை பெறும், ஜீரணம் ஜீரண சக்தியை வந்து நம்மளுக்கு கூட்டித்தரும். அடுத்து நல்லெண்ணெய்ங்க. அதாவது நல்லெண்ணெயை நம்ம போடும் பொழுது நம்மளுக்கு வந்து உடல் சூடு வந்து அப்படியே சரட்டுன்னு குறைய ஆரம்பிச்சிடும், மூட்டு வலி வந்து குறையுமா. ஏன்னா நல்லெண்ணெயில் வந்து கால்சியம் இருக்கிறதுனால மூட்டு வலியை வந்து குறைக்க செய்யுமா, தசை வலிமையை வந்து அதிகரிக்க செய்யுமா. அடுத்து வந்து நெய்யுங்க.
நெய் நம்ம கொடுக்கும் பொழுது, நெய்யை நம்ம போடும் பொழுது கண்களுக்கு ஒரு நல்ல பவரை கொடுக்குமா. அதாவது ஸ்கின்னு உலர்ந்திருந்தா, அதாவது உதடெல்லாம் உலர்ந்து போயிருந்தா அதுக்கு நல்ல நன்மையை கொடுக்குமா. தோல் நன்மையை கொடுக்கும், மன அழுத்தத்தையும் குறைக்க செய்யுமா. ஆமணக்கு எண்ணெயை யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு மலச்சிக்கல் குறைய செய்யும். மாதவிடாய் அப்போ வரக்கூடிய அந்த பெயின் வலி எல்லாமே கம்மியாக செய்யும். வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களும் குறைய செய்யும். அடுத்து ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய இதயத்தை ஹெல்த்துக்கும் இதயத்தை சிறப்பாக வேலை செய்கிறதுக்கும் அது உதவி பண்ணும். நம்மளுடைய சருமத்தையும் மென்மையாக்கும். நம்மளுடைய ஹார்மோன் இன்பேலன்ஸை வந்து சரி சரி செய்ய செய்யும். ஏன்னா ஹார்மோன் வந்து சரியாக இல்லை, அதாவது ஹார்மோன் ஒன்ஸ் அதிகமானாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. ஸோ வந்து கரெக்டாக மே பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்து ஆலிவ் ஆயிலுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம அதிகரித்தாலும் பெண்களுக்கெல்லாம் மோஸ்ட்லி தைராய்டு ப்ராப்ளம் வர காரணமே ஹார்மோனல் இன்ஃப இன்பேலன்ஸ்னால தான். ஸோ இதுக்கு வந்து இவங்க ஆலிவ் ஆயிலை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதனுடைய ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். அதாவது இது தோல் பிரச்சனைகளை வந்து சரியாக்கும். அதாவது நம்மளுக்கு வயதான தோற்றத்தை வந்து ஏற்படுத்துகிறத வந்து தடுக்கிற தன்மை வந்து இந்த ஆயிலுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம முகத்தில் வரக்கூடிய முகப்பருக்களை வந்து குறைக்கும் தன்மையும் இருக்குது. அடுத்து நம்மளுக்கு ட்ரை ஸ்கின்னு, அதாவது சில பேருக்குலாம் என்னென்னா உதடு வந்து அப்படியே உலர்ந்து போய் அப்படியே வெடிச்சு வெடிச்சு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்படி நம்ம ஆயில் எடுத்து நம்ம தொப்புளில் அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது அதெல்லாம் சரியாகும். அது மாதிரி கண்ணெல்லாம் அப்படியே ட்ரை ஆகி ஒரு மாதிரி தூக்கமே இல்லாத மாதிரி இருக்கும். அதை எல்லாமே உடனடியாக வந்து சரி பண்ணி கொடுக்கும் இந்த தொப்புளில் போடக்கூடிய எண்ணெய். அடுத்து சில பேருக்கு வந்து மலச்சிக்கல், சாப்பிட்றது டக்குன்னு செரிமானமே ஆகாது, டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது இந்த வயிற்றுல நம்ம நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிற்றுல ரெண்டு ட்ராப்ஸ் சொட்டு விட்டுட்டு நம்ம தூங்கினோம்னா நல்ல டைஜஷன் ஆகும். ஸோ மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வயிற்று வலி, மாதவிடாய் எப்போ ஏற்படக்கூடிய வலிகளையும் குறைக்க செய்யும். அடுத்து மூட்டு வலிங்க, எலும்பை வந்து பலப்படுத்த செய்யுமாம். ஓகேவா, நம்ம தொப்புளில் எண்ணெய் போட போட நம்மளுடைய எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக செய்யுமாம். ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம்ல, தொப்புளில் வந்து எல்லா நரம்பும் வந்து கனெக்ட் ஆகிருக்கனால அந்த நரம்புகளுக்கும் ஒரு நல்ல பலனை கொடுத்து நம்மளுக்கு வந்து எலும்புகளையும் ஸ்ட்ராங் படுத்த செய்யுமாம். அடுத்து பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம போடும் பொழுது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துமா. அதே மாதிரி வளர்ச்சி குரோத்தை வந்து அதிகரிக்க செய்யுமாம். சில குழந்தைகள்லாம் ஷார்ட்டாக இருப்பாங்க அப்படின்னா இப்படி நீங்கள் டெய்லி தொப்புளில் எண்ணெய் போட்டுட்டு வரும்பொழுது அவங்களுடைய வளர்ச்சியும் அதிகரிக்க செய்யும். அடுத்து நல்லா அவங்களுக்கு நித்திரை வரும். நித்திரை மீன்ஸ் தூக்கம் வந்து நல்லா வரும்.
நல்ல மன அமைதி கிடைக்கும். சில பேரெல்லாம் நைட்டெல்லாம் படுத்தா தூக்கமே வரல அப்படின்ட்டு புரண்டு புரண்டு படுப்பாங்க. அது முக்கியமாக வந்து வயசானவங்களுக்கு வந்து தூக்கமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அறுபது அறுபது ஏஜ் தாண்டிட்டாவே எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, ஏதாவது ஒன்று ஞாபகம் வந்துட்டுருக்கு, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு புலம்புவாங்க. அப்படி இருக்கவங்க நைட் நேரத்தில் நீங்கள் தொப்புளில் ரெண்டு சொட்டு எண்ணெய் வச்சுட்டு படுத்து பாருங்கள், தூக்கம் அப்படி வரும். அப்படி மனமும் அமைதி கிடைக்கும். மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணக்கூடியது. அதை நான் ஏற்கனவே சொன்னேன்ல, பெண்களுக்கு முக்கியமாக வந்து ஹார்மோன் இன்பேலன்ஸ் வந்து ஏற்படும் அடிக்கடி. ஸோ வந்து பெண்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது உங்களுக்கு ஹார்மோன் பேலன்ஸ் ஆகும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டுலேருந்து மூணு துளிகள், அதாவது மூணு சொட்டுகள் வந்து எடுத்துட்டு நம்ம மெதுவாக கிளாக் வைஸில் வந்து நம்ம மசாஜ் பண்ணணும். எண்ணெய் தானே வைக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எண்ணெயை வச்சு இப்படி தொட்டுவிட்டு போகக்கூடாது. அங்கே வந்து ஒரு அழுத்தம், ப்ரெஷர் கொடுக்கணும். அப்போ தானே அந்த நரம்புகள்லாம் போய் வேலை செய்யும். அழுத்தம் கொடுக்கணும். அதான் மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது கிளாக் வைஸாக எப்படி கடிகாரம் இப்படி சுற்றி வருது அந்த மாதிரி கிளாக் வைஸாக நீங்கள் மெ இதை மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து கிட்ஸுக்கு வந்து தேங்காய் எண்ணெய், அதாவது குழந்தைகளுக்கு வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் வந்து ஒரு சிறந்தது. ஸோ வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் தொப்புளில் எண்ணெய் வைக்கிறதா இருந்தால் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை வந்து வச்சு விடுங்க. ஓகேங்களா? அதிகமாக போடாதீங்க. அதிகமாக போட்டால் சைடு எஃபெக்ட்டு இருக்காது, இருந்தாலும் வேண்டாம். அதிக அளவில் எதுவும் போடாதீங்க. ரெண்டு டு மூணு துளிகள்ங்கிறது போதுமானது. அடுத்து வயிற்றில் வந்து ஏதாவது புண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அது ஆறுனதுக்கு அப்புறம் வேணால் போடுங்க. புண்ணு இருந்துச்சுன்னா புண்ணுக்கு மேலெல்லாம் போட வேண்டாம். ஏன்னா இப்போ ஓப்பன் வூண்டு இருந்துச்சுன்னா அது மேலே எண்ணெயை போட்டு தேய்க்கும் பொழுது இன்னும் வந்து பெயின், வலியை ஏற்படுத்தும். ஸோ வந்து புண்ணெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா நல்லா நீட்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது தான் நீங்கள் வயிற்றில் வந்து எண்ணெய் போடணும். நண்பர்களே, நம்ம உடம்புக்கு பெரிய செலவு இல்லாமல் சிம்பிளான அற்புத நன்மையை தரக்கூடிய ஒரு பழக்கந்தாங்க இது, தொப்புளில் எண்ணெய் வைக்கிறது. இன்றைக்கே இந்த பழக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் சேர்த்து பாருங்கள். நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இந்த பழக்கங்களை நீங்கள் பரப்புங்க. சிறிய விஷயம்தான், ஆனால் பெரிய மாற்றத்தை தரும். எண்ணெயில் தொப்புள் வைப்பும் உங்கள் உடலை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங். பாய்.